வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் அண்மையில் யாழ்ப்பாணத்தில் தெரிவித்த கருத்து தொடர்பில் sri lanka சுதந்திர கட்சியின் இன்றைய ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
විග්නේශ්වරන් ප්‍රධාන අමාත්‍යතුමා විසින්
முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் எழுக tamil என்ற துணைப்பொருளில் நடத்திய அரசியல் நாடகத்தை sri lanka சுதந்திர கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இவ்வாறான குறுகிய கருத்துக்கள் மூலம் தெற்கில் உள்ள இனவாதிகளை ஊக்குவித்து அவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கும் விடயத்தையே விக்னேஸ்வரன் செய்துள்ளார். அத்துடன் tamil இணையதளத்தை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் டி எஸ் சேனநாயக் ஆகியோருக்கு சமப்படுத்தி கருத்து தெரிவித்துள்ளார். டி எஸ் சேனநாயக்க தென்பகுதி மக்களை குடியமர்த்தியதை போன்று மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதாக கூறியுள்ளார். அவ்வாறு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவையும் விமர்சித்துள்ளார். அத்துடன் sri lanka சுதந்திர கட்சி ஒருபோதும் நாட்டை பிளவுபடுத்துவதற்கோ அல்லது பெடரல் முறைக்கோ ஒத்துழைப்பு வழங்காது.
අපි කිසිසේත්ම සහයෝගය ලබා දෙන්නේ නැහැ.
සමස්ත දෙමළ ජනතාව
அனைத்து tamil மக்களும் இனவாத நிலைப்பாட்டில் இல்லை, அதேபோன்று தீவிரவாத நிலைப்பாட்டில் இல்லை. எனவே நாம் குழப்பமடைய வேண்டிய தேவையில்லை. அனைத்து இனங்களிலும் பிரிவினைவாத நிலைப்பாடு உள்ள சிலர் உள்ளனர். வடக்கில் அவர்கள் பிரிவினைவாதத்தை அடிப்படையாக வைத்து சில திட்டங்களை முன்னெடுக்கின்றனர். அதேபோன்றே தெற்கிலும் இடம்பெறுகிறது. ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை கூட்டத்தின் போது ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு கிடைத்த வரவேற்பு தொடர்பிலும் இங்கு கருத்து வெளியிடப்பட்டது.
ඉතින් මම බොහොම පැහැදිලිව කියන්න කැමතියි මෙවර.
கடந்த வருடங்களை விட இம்முறை ஜனாதிபதி அமோக வரவேற்பு கிடைத்தது. ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகத்தின் விருந்துபசாரத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ஒபாமா தான் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழும்பி எமது ஜனாதிபதி அமர்ந்திருந்த இடத்திற்கு சென்றார். எமது ஜனாதிபதி எழுந்து செல்லவில்லை. எமது ஜனாதிபதியிடம் வந்த ஒபாமா அனைவருக்கும் கேட்கும் வகையில் உங்களது நாடு சிறந்த அடைவு மட்டத்தை நோக்கி பயணிப்பதாக கூறினார். அது குறித்து நாம் மகிழ்ச்சி அடைகிறோம்.
நீங்கள் கடந்த அரசாங்கத்தில் அங்கம் வகித்தீர்கள். கடந்த அரசாங்க காலத்தில் ஏன் இவ்வாறான நிலைமை ஏற்படவில்லை?
නෑ ඉතින් ඒ කාලේ.
அந்த காலத்தில் நமக்கு அரசு தலைவர்களை சந்திக்க வேண்டுமாக இருந்தால் அவர்களை தேடி சென்று பல வாரங்கள் காத்திருக்க வேண்டும். எனினும் இன்று எமக்கு அருகில் வருவதை காண்கிறோம். எமது ஜனாதிபதிக்கு அருகில் வந்து உங்களது பயணத்தை வரவேற்பதாக கூறினார். தாம் இலங்கைக்கு உதவி புரிய தயாராக இருப்பதாக கூறினார். அதுவே இங்குள்ள மாற்றமாகும்.